விருச்சக ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத rasi palan. திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவரான விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்வதில் கெட்டிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் அவரது பார்வையால் பல நல்ல பலன்களை நீங்கள் இந்த மாதம் பெறப்போகிறீர்கள். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு வந்து சேரும். தந்தையால் மிகுந்த நன்மை உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவினை எடுப்பீர்கள். மனதில் இருந்த வீண் கவலைகள் நீங்கிவிடும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். அவர் நாடி சம்பந்தம் மூலம் சுக்கிரனுடன் தொடர்பு கொள்கிறார். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலம் நன்மை உண்டாகும். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்ய முடியும். தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப் பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மனக்குழப்பங்கள் தீரும். எதிலும் தெளிவான சிந்தனை இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகலாம். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். உறவினர் மூலம் நன்மை உண்டாகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுக்கும் மனநிலை ஏற்படும். காரிய தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கலைத்துறையினர் ஓய்வில்லாமல் உழைக்க நேரும். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் வரும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் நீங்கும். அரசியல் துறையை சார்ந்தவர்கள் மேலிடத்திடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: முருகனுக்கு அரளிப்பூ சாத்தி வணங்க எல்லா தடைகளும் விலகும். காரிய வெற்றி உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதம் நல்ல பலன்களை அவர்களுக்கு நல்கும் என்றுதான் கூற வேண்டும்.